வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீனாவை சென்றடைந்தார் ஜனாதிபதி அனுர, ராணுவ மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு. அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறைகளில் தடுத்து வைக்கப்படவில்லை, நீதியமைச்சர் தெரிவிப்பு. இளைஞர்களுக்கு இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். திறக்கப்பட்ட தனிப்பிரிவு. சுதந்திர கட்சியின் புதிய கூட்டணி முன்னூற்று நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட தீர்மானம். வெகு விரைவில் மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சருடன் பேச்சு, sritharan mp கருத்து. மதுபானம் மற்றும் சிகரெட் விலை உயர்வால் அரசுக்கு பெரும் லாபம். கொள்கலன் விடுவிப்பில் தாமதம், ஜனாதிபதியின் உத்தரவால் முடிவுக்கு வந்த பிரச்சினை. அமெரிக்கா சென்று எமது பிரச்சினைகளை எடுத்துக் கூற தயாராக உள்ளோம், காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் தெரிவிப்போம். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை, வெள்ளத்தில் மூழ்கிய பொலன்னறுவை வீதி.
தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி anurakumaradissanayake இன்று சீன நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார்.
அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியோடன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பளிக்கப்பட்டது. ஜனாதிபதி anurakumaradissanayake பயணித்த பாதையின் இருமருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோக விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல கள பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட திட்டமிடப்பட்டுள்ளன. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜென்காம், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றனர்.
இலங்கை சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டிலுள்ள எந்தவொரு துறைகளிலும் அரசியல் கைதிகள் என்று ஒருவரும் இல்லை என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளார்கள். இவர்களில் சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பட்டியலை விரைவாக தயாரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைகளை பெற்று முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றோம். அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பான இனமத மொழி பேதங்களுக்கு அப்பால் நியாயமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையே இலக்காக கொண்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். அத்துடன் அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். மேலும் டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை உருவாக்குவதற்கு சுமார் இருபது பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதியை இந்தியாவின் உதவி மூலம் பெறுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் பிரதியமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இதற்கு முன்னர் நாளொன்றுக்கு ஆயிரத்து இருநூறு கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். கடவுச்சீட்டை பெறுவதற்கு பெருமளவான மக்கள் சுமார் மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளதாக அமைச்சரிடம் முறையிடப்பட்டது. இந்நிலையில் அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தால் கடவுச்சீட்டை பெறுவதற்கு தனியான பிரிவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கவுண்டரில் சமர்ப்பிக்கப்படுகின்ற விண்ணப்பங்களை சிறப்பு குழு ஒன்று பரிசீலனை செய்து விரைவில் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட கூட்டணி வடக்கு கிழக்கு உள்ளிட்ட முன்னூற்றி நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன ஐக்கிய முன்னணியின் செயலாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார்.
இதன்படி கதிரை சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதி வேட்புமனு தயாரிப்பின் போது கூட்டணிக்குள் அங்கம் வகிக்கும் ஏனைய கட்சிகளின் கருத்துக்கள் மற்றும் யோசனைகள் கருத்தில் கொள்ளப்படும் என்றும் லசந்த அழகியவண்ண மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளேன். வெகு விரைவில் இந்த சந்திப்பு நடைபெறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வு கிளிநொச்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டேன்.
அரசாங்கத்தின் திடீர் தீர்மானங்களால் எந்த ஒரு சாதகமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார்.
குருநாகலில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் இதுபற்றி மேலும் தெரிவிக்கையில், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் சிறந்ததாகும். ஆனால் பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு சிறிது கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட ஒரு கால அவகாசத்தை அவர்களுக்கு வழங்கி இந்த காலப்பகுதிக்குள் அவர்கள் எவ்வாறானவற்றை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பது தொடர்பில் தெளிவூட்ட வேண்டும். இதுவரை காலமும் அவர்கள் போக்குவரத்து அதிகார சபையின் வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமையவே செயற்பட்டு வந்தார்கள். தற்போது திடீரென்று அவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு அது அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடும். அதேபோன்று வருமான வரி திணைக்களம் மற்றும் சுங்க திணைக்களத்திலும் தற்போது காணப்படுகின்ற முறைமையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அவசரமாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற எந்தவொரு தீர்மானத்தின் ஊடாகவும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. பழைய அதிகாரிகளை பழிவாங்கும் செயற்பாடுகளை மாத்திரம் முன்னெடுத்துக் கொண்டிருப்பதில் பிரயோசனம் இல்லை என்றும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அரசாங்கத்திற்கு மதுபானம் ஊடாக வரி வருமானம் பதினொன்று தசம் ஆறு பில்லியனாக அதிகரித்துள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மதுபானம் மற்றும் புகையிலை பயன்பாட்டான வரி அதிகரிப்பு தொடர்பாக விசேட அறிவிப்பை வெளியிட்டு மதுவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மதுபான வரிகளில் இருபது வீத அதிகரிப்பு காரணமாக மது அருந்துதல் எட்டு புள்ளி மூன்று மில்லியன் லிட்டர்கள் வரையில் குறைந்துள்ளது. சிகரெட்டுகள் மூலம் வரி வருமானம் ஏழு புள்ளி ஏழு பில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் சிகரெட் விற்பனை அஞ்சூற்றி இருபத்தி ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் வரையில் குறைந்துள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் விடுப்பில் ஏற்படும் தாமதங்களை முடிவுக்கு கொண்டு வர இலங்கை சுங்கம் ஒரு விசேட திட்டத்தை தொடங்கியுள்ளது.
ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்தார். நேற்றைய நிலவரப்படி கொழும்பு துறைமுகத்திலிருந்து நானூற்று ஐம்பத்தொன்பது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக ஆர்சிடி கிரே லைன் ஒன்று மற்றும் இரண்டு பிரிவுகளிலிருந்து இருநூற்று நாற்பத்தி ரெண்டு கொள்கலன்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டன. சுங்கத்துறை நாளொன்றுக்கு சுமார் அஞ்சூறு கொள்கலன்களை சோதனை செய்து விடுவிக்க முடியும் என்றாலும் அனுமதி வழங்கும் முகவர்கள் மற்றும் கொள்கலன் லொரி சாரதிகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் விடுவிக்கக்கூடிய கொள்கலன்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளதாக சுங்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி நுழைவாயிலில் அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் நானூற்று தொன்னூற்றாறு கொள்கலன்கள் துறைமுகத்தில் உள்ளன. ஆனால் இன்னும் சரக்கு சோதனை நிறைவடைந்து விடுவிக்கப்படவில்லை. இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் சுங்கம் மற்றும் பிற தொடர்புடைய அரசு நிறுவனங்கள் கொள்கலன்களை விடுவிக்கும் பணியில் ஈடுபடும் என்று ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
நிர்வாகம் எங்களை அழைத்தால் வாஷிங்டனுக்கு சென்று காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மையுள்ள தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்தனர்.
வவுனியாவில் பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் பொங்கல் நாளான இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு தெரிவித்தனர். வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டத்தின் பின் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த சங்கத்தின் செயலாளர் கே ராஜ்குமார் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அன்புக்குரியவர்களை வெளிக்கொணர்வதும் எதிர்கால இனப்படுகொலை தடுப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவதுமே இந்த தாய்மாரின் நோக்கம். நவம்பர் தேர்தலில் வெற்றி பெற்ற அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்துகிறோம். அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பது பழைய தமிழ் பழமொழி. அதேபோல் அமெரிக்கா மற்றும் அதன் ஜனாதிபதியின் தலைமை இல்லாமல் உலகம் அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ நகர முடியாது. மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுதந்திர உலகின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப். அவரது வரவிருக்கும் காலத்தில் அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகளால் உந்தப்பட்ட வெளியுறவு கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உதாரணமாக பனாமா கால்வாய், கிரீன்லாந்து மற்றும் கனடா தொடர்பான திரு ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகள் அவரது கவனம் இலங்கை உட்பட தெற்காசியாவை நோக்கி விரைவில் திரும்பக்கூடும் என்று நாங்கள் சிந்திக்க வைக்கிறது. உலகில் வாழ்ந்து வரும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக தனது நிலைப்பாடில் அமெரிக்கா தெளிவாக உள்ளது. சீனாவுக்கான ஆதரவு வெளிப்படையாக தெரிந்த இடங்களில் அரசியல் அல்லது கட்டமைப்பு மாற்றங்கள் பின்பற்றப்படலாம். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தமிழர்களாகிய நாம் வரவேற்கிறோம். அவரது நிர்வாகம் எங்களை அழைத்தால் வாஷிங்டனுக்கு சென்று காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மைக்கான தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் இருந்தால் இன்றும் மின் விநியோக துண்டிப்பு தொடர்ந்திருக்கும் என முன்னாள் மின்சாரத்துறை ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்தை கடுமையாக விமர்சித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது நாணய நிதியத்தை தவிர்த்து மாற்று வழியில்லை என்று குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மின் கட்டணத்தை முப்பத்தைந்து சதவீதத்தால் குறைப்பதற்காக ஜனாதிபதி anurakumaradissanayake மக்களுக்கு வாக்குறுதியளித்தார். இதனால் தான் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஆதரவளித்தார்கள். தற்போது மின் கட்டண குறைப்பு இல்லை என்று குறிப்பிடுவது முறையற்றது. மின் விநியோக துண்டிப்பு மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மக்கள் போராட்டத்தை மக்கள் விடுதலை முன்னணி வன்முறை போராட்டமாக மாற்றியமைத்து அரசியல் லாபம் தேடிக்கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் இருந்திருந்தால் இன்றும் மின் விநியோக துண்டிப்பு தொடர்ந்திருக்கும். எரிபொருள் இறக்குமதியின் போது ஐம்பது ரூபாய் மேலதிக வரி அறவிடப்படுகின்றது. அந்த வரியை அப்போதைய அமைச்சர் காஞ்சன விஜயசேகர பெற்றுக்கொண்டார் என்று தேசிய மக்கள் சக்தியினர் குற்றம் சாட்டினார்கள். தற்போது காஞ்சன விஜயசேகர அமைச்சர் அல்ல. ஆகவே அந்த ஐம்பது ரூபாய் வரியை நீக்கி அதன் பயனை அரசாங்கம் மக்களுக்கு வழங்கலாம் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொலனறுவை சோமாவதி வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் பொங்கல் தின கொண்டாட்ட நிகழ்வொன்று கொழும்பில் இடம்பெற்றது.
பம்பலப்பட்டி கதிரேசன் வஜ்ரா பிள்ளையார் ஆலயத்தில் இன்று காலை பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிங்கள தமிழ் அரசியல் தலைவர்கள் உட்பட பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் வானத்தவில்லு வீதியில் பத்தாம் கட்டை பகுதியில் நேற்று மாலை ஆம்புலன்ஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் அதன் சாரதி படுகாயமடைந்துள்ளார்.
எனினும் குறித்த ஆம்புலன்ஸின் சாரதியை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வனாத்துவில பிரதேச வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வாகனமே இவ்வாறு விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் குறித்த ஆம்புலன்ஸ் சாரதி படுகாயமடைந்த நிலையில் புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக சிலாபம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வனாத்துவில பிரதேச வைத்தியசாலையில் நடைபெற்ற மருத்துவ சிகிச்சைக்காக புத்தளம் தள வைத்தியசாலையிலிருந்து மருத்துவர் ஒருவரை அழைத்து சென்றுவிட்டு சிகிச்சை முடிந்த பின்னர் அந்த மருத்துவரை மீண்டும் புத்தளம் வைத்தியசாலையில் விட்டுவிட்டு வனாத்துவில நோக்கி சென்று கொண்டிருந்த போதே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து சம்பவம் தொடர்பில் வனாத்துவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எஸ் கியூ எம் ஃபவுண்டேஷன் கனடா நிதியுதவியில் திருமறை கலாமன்றத்தினருக்கான கவினக்கலை கூடம் திறந்து வைக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் முறிகண்டி அறிவியல் நகரில் திருமறை கலாமன்றத்திற்கான மண்டபம் கடந்த பத்தாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் S Q M foundation Bhagyaraj Kamalanathan அவர்களும் அவருடைய துணைவியாரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் திருமறை கலாமன்ற நிர்வாக உறுப்பினர்கள், அருட்தந்தையர்கள், கிராம அபிவிருத்தி சார்ந்த அங்கத்தவர்கள், பயன்பெறும் சிறுவர்கள் மற்றும் பிரதேச மக்கள், குறிப்பாக ஜீவோற்று அன்பின் கரம் அமைப்பின் பணியாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.